வாங்க, வணக்கம்.
வணக்கண்ணே.
அண்ணனா?
ம்
அண்ணனால எனக்கு சுத்தமா பிடிக்காது.
சரிங்கண்ணே.
அண்ணன் சொல்லப்படாதுங்கிற அப்புறம் அண்ணன். ஐயா, என்னடா அத்தாச்சி நல்லா இருக்கா? இப்ப தானே எங்களுக்கு சிரிப்பே வருது. அத்தாச்சியை பார்த்த உடனே சிரிப்பு. உம் நீங்க எல்லாம் பொம்பளை தானா?
எப்படி எல்லாமே ஒண்ணுதான் முதல்ல.
அது எப்படி எல்லாம் ஒண்ணா ஆகிட முடியும்?
நீங்க இருங்கண்ணே.
இப்ப நீங்களும் நானும் ஒண்ணா இருங்கம்மா, நீங்களும் நானும் ஒண்ணா?
உங்களை பத்தி இப்ப ஏதாவது நான் பேசுனேனா உங்களுக்கு எனக்கு சண்டையா?
இல்ல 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 இல்ல.
வாக்கியா சண்டையா? இது என் மாமன் வேணா, என் மச்சான் வேணா. அப்புறம் வந்தவனையே பொம்பளையான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் நீ அப்புறம் என்னைய பொம்பளையான்னு கேட்ப, நான் அப்புறம் உன்னை ஆம்பளையான்னு கேட்பேன்.
பொம்பளை எதுக்கு எதுக்கு நான் கேட்பேன்? நான் கேளு கேளு, பேசுறதுக்கு தானே மேல பேசுங்க.
என்ன வேணாங்க? இல்லைங்க, இல்ல நான் பேச தெரியாதுங்க, பேச தெரியாதுங்க.
அப்ப பேச தெரியாதா? பேச தெரியாதா? என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க?
ஆமாங்க, நாங்க மத்தவங்க மாதிரி எனக்கு பேச தெரியாதுங்க.
நெசமாவா?
ஆமாங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன்.
அடியா பையன், எப்ப இருந்து எப்ப இருந்து இனிமேல் எப்படிதானே?
இனிமே எப்படித்தான், இனிமே எப்படித்தானே? ஆமாண்ணே.
சரி சரி, இப்படி இருந்தேன்னா ரொம்ப சந்தோஷம்.
ம் சரிங்கண்ணே.
சரிங்களா?
ஆ வேற என்ன?
ஆமா, ஆண் பிள்ளைகளும் ஜான் பிள்ளை, ஆணுக்கு மரியாதை இங்க ஜானுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆ சரிங்க, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கண்ணே. உங்க ஜானம் உங்களோட வச்சுக்கோங்க.
ஏன் யார்ட்டையும் நான் கொடுக்க மாட்டேன்.
யாருக்கிட்ட கொடுக்க போறீங்க? இந்த ஜானை வச்சு நான் மணி ஆட்டிக்கிட்டு இருக்க போறேன்னா? அது கிடையாது, அது கிடையாது.
யாரு நீ எதுக்கு மணி ஆட்டுற? நாங்க ஆட்டிக்கிட்டு திரிவான், நீ ஆட்டுன்னு அவசியம் கிடையாது.
ஆமாங்க, ஆட்டிக்கிட்ட தெரியுங்க. என்ன என்னங்க?
ஐயா, உன் பேச்சு சரியில்லை.
யாருக்கு?
உன் உன் பேச்சுதான் என்ன நல்லா பேசுற?
நான் நல்லா தானே பேசுறேன்.
என்ன குளிர் அடிக்கிற?
இல்லைங்கண்ணா, உங்களுக்கு மரியாதை என்ன?
இல்ல இப்படி கையை கட்டிக்கிட்டே இருக்கு. யாருக்கு? எனக்கு ஒண்ணு மரியாதை நீங்க நொட்ட வேணாம்.
எங்களுக்கு இல்லைங்கண்ணா. அப்படிலாம் நொட்டுக்கிட்டுலாம் அதிகமா பேசாதீங்க.
சாதிக்க பிறந்தவங்களே ஆம்பளை வர்க்கம் நாங்க.
சமாளிக்கக்கூடியவர்கள் பெண் வர்க்கம் நாங்க.
பெண்களா பிறந்தது வரைக்கும் என்ன சமாளிச்சுக்கிறீங்க?
நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
நாங்க எதை வேணாலும் சாதிப்போம்.
என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
நாங்க என்ன நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், ஜேசிபி ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், பிளைட் ஓட்டுவோம், எல்லாத்தையும் ஓட்டுவோம், உங்களை ஓட்டுவான்.
சரிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, எதை வேணாலும் ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணே. எங்களை ஓட்டி ஓட்டி தான் அந்த கெதியில ஆளாக்கி வச்சிருக்கீங்க. என்ன மாடா ஓட்டணும் முண்டை அப்படின்னு உங்களை பேச மாட்டேனே.
ஏய் ஏய் இந்த பேசுனிய பிறகு ஐய,
நான் ரொம்ப தெளிவா பேசுறவனே. இப்ப நீங்க சொன்னீங்களே, சைக்கிளை ஓட்டுறான், ஏரோப்ளேனை ஓட்டுறான், ஹெலிகாப்டரை ஓட்டுறான், என்ன ஜேசிபியை ஓட்டுறான், எல்லாத்தையும் ஓட்டுறான்.
ஆமா, சரி, ஆமா, ஆமா,
எங்களை ஓட்டுறாங்கிறீங்கள, எங்க நீங்க முழுசா ஓட்டுறீங்க? ஒரு அரை ஓட்டுற அடிச்சீங்கன்னா அமனக்கட்டையோட படுத்து கிடக்குற.
சரி.
உன்னைய தூக்கிட்டு வந்து நாங்க ஓட்டிக்கிட்டு கிடக்குறோம். இதுல நீ ஓட்டல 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 என்னத்த உருப்படியா ஓட்டுனீங்கன்னா ஏன் குடும்பம் அப்படி அங்கு சுக்கா கிடக்கு?
அத்த எதுக்கு கை தட்டினாரு கேளுமா அவரை.
அவரை கேளுங்க, நீங்க கேளுங்க.
எப்ப எதுக்கு கை தட்டினியா? அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சு? ஒரு கட்டிங்க போட்டீங்கன்னா மொட்டை குட்டியோட கிடப்பம் இருக்குது, அதுக்கு பொட்டு போட்டு கை தட்டா நம்ம வர்க்கத்தை கேவலப்படுத்துது, கை தட்டலாமா? ஆட நாராயணா நமசிவாயா. குலதெய்வம் அதானா?
என்ன பேசுங்கண்ணே.
குலதெய்வம் அதானா?
அடே முத்துராஜனே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
ஆடி என்னம்மா?
இந்த பேச தெரியாதவங்க வர பாருங்க, அவங்க தான் உங்க பேச்சுவார்த்தைலாம் வச்சுக்கணும்.
சரி
நான்லாம் ரொம்ப விட்டு பிடிக்கிறவ, சரியா?
சரி,
எவன் எப்படி எவன் எந்த சந்தில போறேன், எந்த பொந்துல சோழி பாக்குறேன் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும். சரியா?
அப்படியா?
அதனால நான் ரொம்ப பவியமா போகணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் அதை விட ரொம்ப பவியமான ஆளு.
உன்னால முடிஞ்சதை வேணா நீ பேசி பாரு, என்னால முடிஞ்சதை நான் பேசுறேன்.
சரி, அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
நான் மட்டும் இந்த மேடையில தோத்து போயிட்டேனா உனக்கு பொண்டாட்டின்னு நான் எழுதி கொடுக்குறேன்.
சரி, சச்சா ஒன்னையெல்லாம் பொண்டாட்டி.
நீ ஜெயிச்சிட்டீங்கன்னா நீ எனக்கு புருஷன் நீ எழுதி கொடுக்கணும்.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன
உன்னைய பொண்டாட்டியா கட்டுறதை விட முச்சந்தில உட்காந்து நான் முறுக்கு வித்துட்டு போயிருவேன்.
சரிங்கண்ணா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரியா? உன்னையெல்லாம் கட்ட முடியும் தலை எழுத்தா?
சரிங்கண்ணா. ஆ சரிங்க.
என்ன நிலையில ஏம்மா, பெண்கள் அப்படின்னாலும் எப்படி இருக்கணும் தெரியுமா?
வேற யாரும் என்ன கட்டணும்னு நினைக்கிறீங்க? எப்படிண்ணா இருக்கணும்?
ஆத்தாமார்கள் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாண்ணா.
அந்த காலத்துல ஆத்தாமார்கள் இருந்தாங்க.
ம் எப்படி இருந்தாங்க?
எப்படி இருந்தாங்க தெரியுமா? மகாலட்சுமி மாதிரி கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும்.
ஆமாண்ணா.
மாறாத பூ மாறாப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது சேலை கட்டி வந்தாங்கன்னா, வட்ட பொட்டு வச்சு கொண்டையில பூ வச்சு வந்தாங்கன்னா அந்த அம்மனை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கும். உன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட உன் நாகரிகத்துல ஒண்ணு கடிக்க நீங்க தான் இப்ப ட்ரெஸ் போடுறீங்க. சுடிதார் போடுறது, அடே அப்ப ஆம்பளை ஓடுற பேண்டை தூக்கி போட்டுக்கிறது, ஆம்பளை ஓடுற பேண்டை தூக்கி போட்டுக்கிறது, ஆம்பளை ஓடுற டீ ஷர்ட்டை போட்டுக்கிறது, ஆம்பளை ஓடுற சட்டையை தூக்கி போட்டுக்கிறது. எங்க எவ்வளவு காலம் மாறினாலும் ஆம்பளை ஆம்பளை தான் இருக்கிறான்.
என்ன நீங்க சொன்னீங்களே இப்ப பெண்கள்லாம் மகாலட்சுமி மாதிரி உட்காந்துருக்கோம்.
ஆமா
எங்க இதிகாசத்துல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும், எங்க நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விடணும், எங்க கலாச்சாரத்துல கழுதையை விட்டு என்ன பண்ணணும்?
ஆமா ஓட்டணும்.
சரி. அப்ப இருந்தாங்க அப்பச்சிமார்கள். என் அப்பச்சி உட்காருக்கா பாருங்க, மீசிய பாருங்க, எத்த தண்டியிலன்னு. ஏன்னா முப்பது ஏக்கரா இருந்தாலும் ஒத்தாளா உழுதாங்க.
சரி,
எங்க ட்ரெஸ்ஸ நீங்க கேவலப்படுத்துறீங்களே.
ஆமா,
ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்னு ஒண்ணு வந்துச்சு.
சரி,
ஆனா அந்த டி ஷர்ட்டை விடுங்க, இந்த ஜீன்ஸ் பேண்ட்னு ஒண்ணு போட்டியல்ல, அந்த பேண்டை போட்டோம்னா நல்ல பாம்பு படம் தூக்குற மாதிரி இப்படி தூக்கிக்குது.
சரி, சரி,
நான் கேக்குறேன், அதுல சும்மாவா இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு காலேஜ் பிள்ளையில நடக்க விட மாட்டேங்கிற.
சரி,
உனக்கு பயந்துகிட்டே பொம்பளை பிள்ளையில பெக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? கூட்டிட்டு போய் சோழியை முடிச்சு போறீங்கன்னு. நான் கேக்குறேன், எங்களை பத்தி நீங்க என்ன தவறாவே பேசிக்கிட்டு இருக்கீங்களே?
நான் கேட்கிறேன்.
செத்ததுக்கு அப்புறம் சுடுகாடுன்னு ஒண்ணு இருக்கு, ஞாபகத்துல இருக்கு வச்சுக்கோங்க.
சரி,
செத்ததுக்கு அப்புறம் உடன்கட்டை ஏறுறார்களே, பொம்பளை ஏறி இருக்காங்க. ஆம்பளை நீ வழியாக உடன்கட்டை ஏறுறியா? ஏன்னா முட்டை பயல உடன்கட்டை ஏறுற ஏறுறேன்னு பக்கத்து வீட்டு கட்டை தூக்கி போட்டு ஏறிக்கிட்டு கிடக்குது.
எங்க எங்க யாராவது ஒருத்த யாராவது ஒருத்த ஏறணும்னு சொல்லு பாப்பா.
என்ன பேச்சு பேசுற முதல்ல?
நீ பொம்பளை ஏறணும்னு சொல்லு.
வரதட்சணை வாங்க.
காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டு ஆம்பளை தாடி வச்சுக்கிட்டு தெரியுமா, முடி வெட்டாம தெரியுவேன்.
ஆமா
பொம்பளை நீ தோல்வி அடைஞ்சா இன்னொரு ஆளை கட்டிக்கிட்டு போயிருவா டாடா காமிச்சிட்டு தெரியுமில.
என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அப்படி சொல்லக்கூடாது.
பொம்பளைக்கு ஆம்பளைக்கு அதான் வித்தியாசம்.
நாங்கெல்லாம் பெண் வர்க்கமியா, தமிழ்நாட்டின் கண்மணியே நாங்க தான், தமிழ்நாட்டின் குடி மகளே நாங்க தான்.
போதும் மத்தா. ஆமா ஆமா, என்ன மதுரை
நீங்க திடீர்னு செத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தாலி இருக்கிறது நாங்க தான். தாலிய நாங்க அறுக்கிறோம்ல, இரு தாலிய நாங்க அறுக்கிறோம்ல.
பேசு பேசு. சரி,
ஐயோ நம்ம மனைவி செத்து போயிட்டாரு அப்படின்னு உன் குஞ்சாயிரம் முதல்ல பாப்போம்.
இல்ல உனக்கு நான் பதில் கொடுக்குறேன். தாலி கட்டுறாருல, தாலி கட்டுறது உங்க புருஷன் தாலி கட்டுறாருல, தாலி எதுல கட்டுறாரு?
தாலி மஞ்சள் கயிற்றுல தான் கட்டுவாங்க.
மஞ்ச கயித்துல கட்டுறாருல.
ஆவா.
கொஞ்ச நாள் ஆயிருச்சுன்னா அந்த மஞ்ச கயித்துல இருந்து செயின்ல தாலியை கொடுக்குறீல, உன் நாகரிகத்துல ஏன் கெண்ட காலை போட்டுக்கிட்டு உழப்பத்துக்க?
ம் ம் ஆமா. ம்
ஏன் தாலியில தாலி மஞ்ச கயிறுல இருந்து ஏன் செயினுக்கு மாத்துற?
எதுக்கு மாத்துறாங்க?
ஏன் மாத்துற?
தங்கம் விளையணும்னு, தங்கமா விளையணும்னு.
ஆம்பளை நாங்க மாட்டிக்கிட்டு திர்றோமா? தங்கமா நொட்டுது, தங்கமா நொட்டுறாங்க.
ஆமா விளையணும்னு.
ஏன் உன் புருஷனை தாலி கட்டும் பொழுது ஏன் இதுல தங்க செயின்ல கட்ட சொல்ல முடியாமே?
ஓயாம அந்த புருஷன் புருஷன் சரி அந்த தரித்திரத்தெல்லாம் புடிச்சு இழுக்காதீங்க.
ஏன் என்னம்மா பேச்சுனா பேச்சு, மேடையில நான் என்ன பேசுறேன் அடுத்த நீ பேசணும்.
சரியா? என்ன புருஷன் பொழக்கிறாரு முதல்ல? என்ன புருஷன் பொழக்கிறாரு முதல்ல?
ஏன் என்ன
எந்த புருஷங்காரன் முதல்ல பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்குறேன்?
ஏன்
பொண்டாட்டி இருக்கும் போது அடுத்த பொம்பளைக்கு சோழி பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். இவங்க எல்லாம் புருஷனா முதல்ல?
புருஷன் நான் கேக்குறேன்.
நான் கேட்கிறேன், கட்டுன மனைவிய முதல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தியா யாராவது வாழ்றாங்களா? நாங்க அப்படி வாழ்றோம்.
சரி
ஐயோ நம்ம கணவரை தவிர வேற எந்த ஆம்பளை நம்ம ஏறத்துக்கு பார்க்க கூடாது அப்படின்னு நாங்க இருக்கிறோம்.
சரி, ஆமா ஆமா.
நீ அப்படி இருக்கிறியா? அண்ணன் எப்ப சாகுக, சின்ன எப்ப காலியாக, அடுத்த ஆளை நம்ம கரெக்ட் பண்ணி சென்னையாக்கி விட்டுட்டு போயிடுறாரு.
நம்ம புருஷன் எப்படா நம்ம புருஷன் எப்படா நத்தத்துக்கு போவாரு, நம்ம புருஷன் எப்படா நத்தத்துக்கு போவாரு அப்படின்னு பொம்பளை நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருப்ப.
இதுல இவங்க சொல்றாங்க புருஷன் பொழக்கிறாரு. எந்த புருஷன் பொழக்கிறாரு?
அதை லேசா ஒரு கட்டிங்க போட்டு மயங்கி கிடந்தானா இந்த சோத்தை போட்டு இன்னொரு ஆளுகிட்ட நீ போயிட்டு வந்துருவ. உன்னைய பத்தி எங்களுக்கு தெரியாதா?
எல்லாத்தையும் நாங்க அண்ணன் தம்பியா நினைப்போம், சித்தப்பா பெரியப்பாவா நினைப்போம்.
ஆமா ஆமா, கிளிப்ப நீ நினைப்ப நினைப்ப.
நாங்க அப்படிப்பட்ட ஆளே கிடையாது முதல்ல. சரி, வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றாங்கன்னா நாங்க பத்து பைசா கூட நாங்க வரதட்சணை வாங்க மாட்டோம்.
தெரியும் தெரியும். சரி, நீங்க வரதட்சணை
நீ அப்படி இருக்கிய? ஓ நெளிஞ்சு போன முகரைக்கு முப்பது பவுன்ல நகை, மூணு லட்சம் ரூபாய் பணம். ஆனா அதெல்லாம் விட்டு தொடங்கி அப்பச்சி இவனுக்கு குண்டியே இருக்காது. இதுல அப்பாச்சி வண்டி கேட்கிறேன். அந்த வண்டியில எங்க ஏத்திக்கிட்டு போறேன்?
ம்
இவன் வச்சிருக்க நாப்பத்தஞ்சு செப்புனி ஏத்திக்கிட்டு போறேன். இவங்க சொல்றாங்க புளிச்ச பொழக்கிறாள்.
நான் கேட்கிறேன், வரதட்சணை கொடுக்கிறேன்னு சொல்றீங்க, இந்த வரதட்சணை யாருக்காக கொடுக்குறாங்க?
எங்க பொழக்கல?
பெரிய அண்டாவை கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க?
ஆமாங்க, எங்களுக்கு தானே,
உனக்கு தானே. மிக்சி கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க? உனக்கு தானே.
எங்களுக்கு தானே,
கிரைண்டர் கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க?
எங்களுக்கு தான்,
வாய் தலகாணி அம்புட்டு வண்டி வாத்தி அம்புட்டு கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க?
எல்லாம் எங்களுக்கு தான்.
இந்த வண்டியை கொடுக்குறாங்க, நீ சொல்ற வண்டியை கொடுக்குறாங்கன்னு. இந்த வண்டியில ஓட்டிக்கிட்டு போகும் பொழுது ஆம்பளை நல்லாத்தான் முதல்ல வண்டியை எடுப்பேன். எடுத்த உடனே இருபதுல போற வண்டி நீங்க ஏறி உக்காந்த உடனே லேசா சும்மா இருக்கிறது இல்ல, அவங்கள போய் ஆம்பளை உரசுறது. உரசுன உடனே இருபதுல போற வண்டி நீங்க உரசுன உடனே இவனுக்கு லேசா கம்பு மடார்னு தூக்கம்.
எந்த கம்புங்களே?
தூக்குன உடனே இருபதுல போறவே நாற்பதுல போகும்.
சரி
அதோட மட்டுமா இருவிய? அப்படி லேசா இடுப்ப பிடிப்பிய. இடுப்ப பிடிச்ச உடனே சும்மா போகணும்ல, பிரச்சனை இல்ல, இந்த பக்கம் கம்பி இருக்கு தான் பிடிக்கலாம், அங்கெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஆம்பளை புருஷன் அப்படி இடுப்புல பிடிக்கிறது. இடுப்புல ஓட பிடிச்ச உடனே நாற்பதுல ஒரு அறுபதுல போகும். அப்புறம் போய்கிட்டே இருக்கும்போது நிறைய கவனித்து பாருங்களேன், அப்படி போய்கிட்டே இருக்கும்போது சோல்டர்ல கையை தூக்கி இப்படி வைப்பீங்க. இங்க வச்சவன அறுபதுல வரவே எண்பதுல போவேன். அதோட மட்டுமா வேகத்தோட குறுக்க ரோட்ல போட்டிருப்பாங்க. இங்கிட்டு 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 இருந்து அங்கிட்டு தூக்கி மடக்குன்னு போடுவேன். போட்ட உடனே இவங்க என்ன செய்வாங்க, இங்க இருக்க கையை தூக்கி இப்படி பிடிப்பாங்க. இங்க பிடிச்ச உடனே இவனுக்கு ஒரு மாதிரியா முண்டைக்கு தோணும். தோணுன உடனே வண்டியை ஒரே திருகு, எண்பதுல வரவே நூறுல போவேன். பின்னாடி வந்து நூத்தி எட்டு. இந்த ரெண்டு முண்டையை ஏத்தி வர்றதுக்கு என்ன காரணம்? ஆம்பளை ஆம்பளை தான் இருப்பான், பொம்பளை அங்க தொடுற இங்க தொடுற இங்க தொடுற ஏன் தொடுற?
அண்ணே, நீங்க அண்ணே அண்ணே நீங்க சொன்னீங்களே இப்ப நாங்க வண்டியில போகும்போது நாங்க கைய தூக்கி போட்டோம்னு உங்களுக்கு வண்டி இருபதுல நெஞ்சில கையை தூக்கி வச்சோன்னா இடுப்புல கையை தூக்கி வச்சோன்னா உங்களுக்கு நாற்பதுல ஏறுது.
ஆமா நெஞ்சில இல்ல, இடுப்புல. நாற்பதுல நாற்பதுல நெஞ்சில இல்ல, சோல்டர்ல, தோள்பட்டையில
அதுக்கப்புறம் நெஞ்சிலையா தோல் தோள்பட்டையில தூக்கி வச்சோன்னா உங்களுக்கு எண்பதுல பாயுது.
எண்பது இல்ல அறுபது.
அறுபதுலையா?
என்ன கவனத்துல இருக்க?
அடுத்து என்னத்துல வைக்கணும்?
அடுத்து வந்து இங்க பிடிப்பீங்க, இங்க இங்க.
எங்க வயித்துல. இதுல தூக்கி வச்சோன்னா எங்களுக்கு எதுல பாயுது?
எதுல வயது?
எண்பதா நூறா? நூறா?
நூறுல. இங்க வந்து நூறுல போயிடும்.
இங்க வச்சோம்னா நூறுல பாயுது. அதெல்லாம் சரியா பாயுது.
சரி,
இதுலன்னு சொன்னீங்களா, அது எதுல? ஒண்ணும் புரியல எனக்கு.
எதுல? இதுலயும் சொல்லலை.
இந்த நடு நடுமண்டலம் நடுமண்டலம் கண்ணப்பன் அவர்கள் ராதாச்செல்வி அவர்களுக்கு இருபது ரூபா நல்லா பேசுறதுக்காக.
சொன்னீங்களே. எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு இதயத்துக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுறேன் அப்பச்சி, உட்கார்ந்து பேசி பெருமைப்படுத்துறேன் உட்கார்ந்து. அண்ணா நீங்க சொன்னீங்களே, இப்ப இப்ப சொன்னீங்களே, எல்லாத்துலயும் கைய வச்சோன்னே உங்களுக்கு எல்லாத்துலயும் பாயுது.
அண்ணன் அண்ணன்னு சொல்லாத. ஆமா
கடைசியில கொண்டு வச்சோன்னே நூத்தி எட்டு ஏத்திக்கிட்டு போகுது.
ஆமா, அப்புறம் என்ன?
ஏண்டா எடுவட்ட பேல, இங்க நாங்க கைய வைக்கலத்தான் வீட்டுல கொண்டு வச்சு மட்டார் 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 அடிக்கிறீர்கள்.
ஏய்
அப்புறம் நாங்க வச்சுதானே ஆகணும்.
அடே அப்பா, நீ வச்சு விட்டாலும் இங்க போய் சேர்ந்துதான் இருக்கு.
நாங்களாவது அம்புட்டு வரதட்சணை கொண்டு வரோம், நீ என்னத்தை கொண்டு வர?
ஏன் என்ன கொண்டு வரல?
ஆலய மணியே ஓசையை நான் கேட்டேன்.
போட மாட்டா.
ஒரே ஒரு மணியை கொண்டு வந்து ஒரு ஜோலியெல்லாம் முடிச்சுட்டு
அது இல்லைன்னாத்தே நீங்க வீச்சம் எடுத்து போயிருவீல்ல.
பொண்டாட்டிய கல்யாணம் பண்றதுக்கு முன்னால அந்த பொம்பளை பிள்ளைல வர்ணிப்பாங்க சில பேரு. இல்ல கவோய் பயில இருக்காங்க பாத்தீங்களா?
எப்படி எப்படி?
எப்படி வர்ணிப்பாங்க? என் அஷ்டலட்சுமி, என் தர்மலட்சுமி, என் யோகலட்சுமி அப்படிம்பாங்க.
ஆமா, சரி.
அவங்க சோழி முடிச்சவன
அது என்ன யோகலட்சுமி சொல்லும்போது நாக்க கடிக்கிறீல்ல?
ஆண்டி அவ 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 சோழி முடிச்சவன ஏண்டி தருமையை முடிச்ச முண்டை அங்கேயே ஏறிக்கிட்டு உட்காந்துருக்க, ஏன் அவனை பாக்குற, ஏன் அந்த இடத்துக்கு நாலு மணிக்கெல்லாம் ஏறிக்கிட்டு வர, யாரையும் வச்சிருக்கியோ அப்படின்னு சில கபோதிய கேட்கும்.
சரி சரி சரி
அப்ப நாங்க அப்படி கேட்போமா?
சரி.
கேட்க மாட்டோம்.
ஏன்?
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஓ
நீங்களே மண்டைய போடலனாலும் உன்னைய பால்டாயில கொடுத்தாலும் உன்னை சுடுகாட்டுல கொண்டு வைக்கிறவ பெண்மணி, ஞாபகத்துல வச்சுக்க.
சரி. நான் கேக்குறேன், இவ்வளவு பேசுறிய, ஆம்பளை அப்படியே கண்ணே பொண்ணே செல்லமுன்னு வர்ணிப்பானா?
என்ன
ஏ நான் கேக்குறேன், நீ புதுசா கட்டிக்கிட்டு இருந்தா புருஷனை அப்படி தாங்குவ. இங்க உட்காருங்க, அங்கன உட்காருங்க, குளிக்க போனா பின்னாடியே வர்றது, சாப்பிட போனாலும் பின்னாடியே வர்றது, கடைக்கு போனாலும் பின்னாடியே வர்றது. ஏன் தெரியுமா? இவங்க மேல இருக்க மோகம், இவங்க மேல இருக்க ஒரு பாசம். பாசத்துல பேசுக்கு சொல்றேன். அப்ப பாருங்க, பின்னாடி குளிக்க போனா புருஷனுக்கு துண்டு எடுத்து கொண்டு போய் அங்க பாத்ரூம்ல போடுறது. அவ்வளவு பார்த்தா பாதிக்கிற அவ்வளவு பாதி சோறை கொண்டு போய் பாத்தீங்கன்னா போட்டு வச்சு அப்படி ஊட்டி கூட விடுவாங்க கொஞ்ச நேரத்துல. அவங்க அந்த புதுசா கட்டிக்கிற புதுசுல. அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிருச்சு, புள்ள பெத்துட்டான்னு வச்சுக்க, முடிஞ்சு. அதோட சொல்லி ஆம்பளைக்கு சோத்தை போட்டு இப்படி சரட்டு இருந்தா அங்க தின்னுட்டு போட்டு சாய் அப்படிங்கிறது. இது ஆம்பளைக்கு இருக்கிற மரியாதை. பொம்பளை பொம்பளையா இருந்தா ஆம்பளை ஆம்பளையா எப்பவுமே சரியா இருப்பம்மா.
எப்படி வேணாலும் இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாக்கியார சண்டையெல்லாம் போட்டுக்க வேணாம். சரியா?
ஆமா, ஆம்பளை ஆம்பளை என் சிங்க அப்படி சொல்லி என் சிங்க.
ஆனா உன் வருத்தம் இப்படி இருக்கவே கூடாது.
ஏன் இருக்கக்கூடாது? அப்படித்தாம்மா இருக்கு.
ஏப்பா உன் வர்க்கம் என் வர்க்கம் எவ்வளவு தெளிவா உட்காந்து பேசுது.
சரி,
உன் வர்க்கம் ஒரு வண்டி மட்டும் கவுந்து கவுந்து பேசுது. என்ன காரணம்?
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
இல்லையா எல்லாம் அந்த சரக்கு படுத்துற பாடு.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் நல்லா பேசுங்க.
என்ன
இப்ப ஒரு பேசுறீ பங்காளி, பேசுறீ பங்காளி, பேசுறேன். இப்ப எங்க ஆம்பளை இருக்க பத்தியில எப்பவுமே ஆம்பளை ஆம்பளை தான். ஒரு பத்து பொம்பளையில உட்கார வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாம இருங்கன்னு சொல்லுவேன். எங்க யாராவது ஒருத்தர் பேசாம இருக்க சொல்லுங்க பாப்போம். பேசாம இருந்துருவானா? தச்சு வச்சாலும் தர தரனுங்க, மூட்டி வச்சாலும் முணு முணுனுங்க உங்க கூட்டம்.
அண்ணே
ஆனா எங்க வரைக்கும் ஆம்பளை இருக்கு அப்படி இல்ல, பேசாம தான் இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டிங்க உள்ள போயிட்டா தான் இவங்க பேசுவாங்க.
அண்ணே, ஆணுக்கு மரியாதை கொடுக்கறது நாங்க தான், ஆணுக்கு மரியாதை கெடுக்கிறது பெண்கள் தான்.
என்ன?
வாஸ்தவமான பேச்சு.
சரி,
இப்ப நீங்க என் புருஷன்னு வச்சுக்கோங்க. நீங்க உங்களை சொல்லல, எனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி என் புருஷன் மண்டைய போட்டேன்.
ஏத்துக்கு ஏதாவது சரி,
அதாவது அவன் செத்துட்டான். செத்தவன அவன் போட்டாவை ஒட்டி வச்சு ரெண்டாம் தரமா உங்களை மேரேஜ் பண்றேன்.
சரி,
பண்ணோன்னே முத்துராஜ் மாமா வாங்க, இவர்தான் என்னை முன்னால கட்டினவர். இவங்க இருந்த இடத்துலதான் நீங்க இருக்க போறீங்க, இவங்க செஞ்ச இடத்துலதான் நீங்க செய்ய போறீங்க.
எதை?
அப்படின்னோம்னா நாண்டுகிட்டு செத்து போயிருவேன். ஐயோ இப்படிப்பட்ட கேரக்டர் நம்ம போய் மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு தூக்கு போட்டு தொங்குற ஆளியா தெரியுமா? ஆண்மகன் நீ தான்.
சரி,
கோயலை அதாவது கோயலையும் பொம்பளையும் ஒண்ணுன்னு இருக்காங்க.
பேசுங்க.
சரியா?
சரி,
நாங்க நினைச்சா நீ தலை நிமிரவும் செய்யலாம், நாங்க நினைச்சா நீ தலை குனியவும் செய்யலாம்.
இங்க பாரு, ஒரு புள்ள பிறந்துருச்சுன்னா ஒரே ஒரு மாசத்துக்குள்ள நீ சொல்லுவ புள்ள மடியில கிடக்கு.
ஞாபகத்தை வச்சுக்கோ.
எங்க இப்போ இப்ப நீ தான் என் பொண்டாட்டி வச்சுக்கோ, நீங்க சொன்ன மாதிரி நீ தான் எங்க பொண்டாட்டி. இப்ப நம்மளுக்கு ஒரு புள்ள பிறந்துருச்சு, புள்ள பேரு ஏதோ ஒரு பேர் சொல்லுங்களேன், ஒரு ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய ஏதோ ஒரு பேர் சொல்லுங்களேன்.
சரிண்ணே. கற்பாயினா இங்க.
கருப்பாயி.
ஆமா, கற்பாயினா உட்கார்ந்துருப்பாங்களே.
ஆஹ் எங்க இங்க இருங்களே, எங்க மச்சான் முத்துராஜ் மச்சான் எங்க இருங்களே, கருப்பாயி முகத்தை பாருங்களேன், அப்படியே உங்களை மாதிரியே இருக்குங்க. அந்த மூக்கு இருக்கு பாத்தீங்களா, மூக்கு அப்படியே உங்களை உரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த காது இருக்கு பாத்தீங்களா, காது அப்படியே இருக்குங்க, அச்சு அடிச்ச மாதிரி அப்படியே இருக்குங்க. அப்படின்னு நீங்க நைஸா பேசுவீங்க. ஏன் பேசுறது தெரியுமா?
ஏ
அடுத்த பிள்ளைக்கு நீ அச்சாரம் போடுறேன்னு அர்த்தம் தெரியுமா?
ஆமா கிழிச்ச. ஆமா அப்படியா?
அதுக்கு தான் நீ ஆம்பளை ஐஸ் வைக்கிறது தெரியுமா?
சரிங்க, நான் வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
இந்த வியாபாரத்தை கெடுக்காம இடத்த காலி பண்ணுங்க.
என்ன வியாபாரம் இது?
நல்லா அழகாவே பேசுறீங்க. உங்க அறிவுக்கு என் மனமார்ந்த நன்றி.
சரி சரி, என்ன என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
இனிமே பிரச்சனை வச்சுக்காம இடத்த காலி பண்ணுங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்க.
அது என்ன வியாபாரமா?
எப்போதும் பண்ற வியாபாரம் தான்.
அதுதான் என்ன வியாபாரம்?
என்ன புதுசா பண்ண போறேன்? அந்த இழந்த பழந்தேன், அந்த கொய்யா பழந்தேன், அந்த மாம்பழந்தேன், அந்த இளநீ தான்.
இறந்த பணமா? எங்க வச்சிருக்கீங்க? எங்க வச்சிருக்கீங்க?
எல்லாரும் கேட்டாங்கன்னு ஓசியில கொடுத்தாச்சு.
சரி,
ரெண்டே ரெண்டு இளநீ மட்டும் கிடக்கு. அதுவும் சில பேர் குத்துறாங்களேன்ட்டு கூடைய போட்டு மூடி வச்சிருக்கேன். இஷ்டம் இருந்தா ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போங்க.
ராதா, ஓ இளநீ எனக்கு வேண்டாம்.
என்னங்க வேணாங்க.
எல்லா இளநீ வித்து போய் ரெண்டு இளநீ மிச்சம் வச்சிருக்கேன்னா அப்ப இந்த ரெண்டு இளநீ யாருக்கிட்ட கொடுத்துருக்க, யாரோ புடிச்சு ஆட்டி பார்த்திருக்காங்க.
அப்படி இல்லைங்க, யாருக்குமே இந்த இளநீ கொடுக்கல. முதல்ல உங்க யோகா, நீங்க இந்த இளநிய வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நீ இருக்க வேண்டிய இடமே வேற.
வேணாமாத்தா வேணாமாத்தா ஆத்தாடி வேணாமடா தாயி. நீ ஓ இளநிய புடிச்சு நான் ஆட்டி பார்த்தா கடை கடன் ஆடுச்சுன்னா அந்த இளநியை கொண்டு போய் நான் எங்க வைக்கிறது?
நான் யாரும் பாக்கோங்க.
சொல்லுங்க பாக்கலாம்.
நான் ஏழு வயசுல எழுதி வச்சவன், பதினேழு வயசுல பருவமானவன். நான் ஏழு வயசுல எழுதி வித்தவன், பதினேழு வயசுல பருவமானவன். இந்த இளவன காரனுக்கும் நல்ல வேலை வெட்டி காரனுக்கும், இது இளவன காரனுக்கும் நல்ல வேலை வெட்டி காரனுக்கும் பார்த்து கொண்டு வாழும் குடும்பம் எழுதி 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 இளநியோ இளநீங்க.
அப்படியா? நான் வந்து புளியம்பழம் வியாபாரம்.
ம், என்ன சொன்னீங்க?
புளியம்பழம்
கொட்டை எடுத்த பழமா கொட்டை எடுக்காத பழமா?
இதை மட்டும் வக்கனையா கேளு.
ஏன்
கொட்டை எடுத்து ரொம்ப சுத்தமா வச்சிருக்கிறேன்.
கொட்டை எடுக்காத பழம்னா அந்த குழம்புல அந்த அந்த புளிய கரைக்கும் போது கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னு கேட்கணும். கொட்டை எடுத்த பழத்தை குழம்பு வச்சோம்னு வச்சுக்கோங்க, தண்ணி குழம்பு சும்மா வள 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 வளன்னு இருக்கும். அதனால உங்க பழம் கொட்டை எடுத்த பழமா கொட்டை எடுக்காத பழமானு கேளு.
நான் கேட்கிறேன், இது வரைக்கும் குழம்பு வச்சிருக்கீல, கொட்டை எடுத்த பழத்தை வச்சீங்கன்னா கொட்டை எடுக்காத பழத்தை வச்சீங்கன்னா ரெண்டு பக்கம்.
ஆமா, ரெண்டு பக்கெட்டு வச்சிருக்கேன். ஒரு பழத்தை கொட்டையை பிதுக்கிட்டேன், இன்னொரு பழத்தை கொட்டையை பிதுக்காம குழம்பு வச்சிருக்கேன்.
அப்படியா? நம்ம பழத்துல கொட்டை எடுத்துரும்.
ஓ புளியம்பழத்தை மட்டும் என்கிட்ட கொடுத்து பாரு, செம்மிருவேன்.
ராதா, புளிய பழத்துல ஒவ்வொரு பழமும் வித்தியாசமான பழமா இருக்கு.
என்ன எப்படி
இப்ப பெட்டிக்கார ராமதாஸ் மாமா பழம்னு வச்சுக்கிறேன், அவங்க வீட்டுக்கு பின்னாடி பெரிய தோப்பே இருக்கு.
ஏன்ட்ட ஏன்ட்ட துரட்டி பழம் இருக்கு.
அந்த பழம் பெரிய தொரட்டி பழம். பழம் இப்படித்தான் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா மிருதங்கக்கார ஏனாதியில பாத்தீங்கன்னா ஒத்த மரம் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே இருக்கு. அந்த பழம் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பழமா இருக்கும் அந்த பழம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்வட்டுக்கார பழம் கொஞ்சம் சின்ன பழம், அது கொஞ்சம் நல்ல ருசியான பழம். அடுத்து தாளக்கார பழம், அதுவும் கொஞ்சம் பரவாயில்லான பழம், கொஞ்சம் பட்ட பழமா இருக்கும்.
எல்லா பழத்தையும் சொல்றீங்கல்ல, உங்க பழம் எப்படி இருக்கா சொல்லுங்க.
எங்க பழம் கொஞ்சம் சூம்பி சுருங்கி இந்த பனிக்காலத்துக்கு கிடக்கு.
அப்படி சூம்ப விடக்கூடாது.
அப்புறம்
எனர்ஜி ஏத்தணும். பழத்தை சூம்ப விட்டுட்டேன்னு வச்சுக்க, ஓ ஆயுசு அதோட முடிஞ்சுன்னு அர்த்தம்.
புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம்
புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம்.
ஏன் பழம் சொல்லக்கூடாது, ஏன் பழம்னு சொல்லணும். சொல்லுங்களா?
சரி,
புளியம்பழம்
புளியம்பழம் புளியம்பழம்
புளியம்பழம். அடே மாமா, அப்படி சொல்லக்கூடாது. புளியம்பழம் இது கொட்டை எடுத்த பழம், அடி கொடை இருக்கு மரம்.
புளியம்பழமா? இது கொட்டை எடுத்தாவா? இது போனா இருக்குமா?
அது எல்லாரும் வாங்கு மரம், இது உனக்குன்னு பிறந்த மரம். எத்தனையோ பேர் இந்த புளிய மரம் பாத்தியா, நமது புளிய மரம் எங்கேன்னு பாத்தியா? கக்கி அடக்கமா குடுத்து பார்த்தா வட்டமா. அம்மா வாங்கலையா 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 வாங்கலையா.
நீ ஒரு வியாபாரி, நான் ஒரு வியாபாரி.
சேர்ந்து விடுவேங்க.
ஆடிப்படி வியாபாரம் ஆடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா படுத்தா அப்படிங்களா?
ஆடுவேங்க, ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், எதை செஞ்சாலும் செய்வேங்க. ஆமாங்க.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரொட்டோர வீட்டுக்காரி,
ரோஜா போய் சேலக்காரி,
அடி ரோஜா சேலக்காரி, அடி கட்டமா போட்டுமா,
அடி கட்டுமா போட்டுமா, அடி வரது நிக்கிற ராதா செல்வி குட்டி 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 குட்டி. இதுல செவத்த குட்டி, கொழுத்த குட்டி, குட்ட குட்டி, கட்ட குட்டி, எனக்கு மட்டும் ஏத்த குட்டி,
எனக்கு மட்டும் ஏத்த புத்தி.
எல்லாத்தையும் வாங்கி பாடாம இதை மட்டும் எனக்கு மட்டும் ஏத்த குட்டியை மட்டும் வாங்கி பாடுறிய.
அப்ப நீ சொல்றத நான் சொல்ல முடியும்.
ஒட்டிய நொறுக்கி விடுவேன். கண்ணங்கரத்தங்களை ஏத்தனுங்க கொட்டு கூட, கனகத்தை பூமியில ஏத்தனுங்க கொட்டு கூட, உருட்டு மொழி கையில ஏத்தனுங்க கொட்டு கூட,
அடி உருட்டி மொழி கையிலே கொட்டு கொடு.
உருட்டு மொழி கையில ஏத்தனுங்க கொட்டு கூட, உடம்பெல்லாம் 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 சுருமா ஏத்தனுங்க கொட்டு கூட. அடி கம்மாக்கர ஓரத்தில் நல்லா விரிங்கன்னு சொன்னேன், நல்லா விரிக்க சொன்னேன்.
என்ன என்ன சொன்னீங்க? என்ன என்னடா விரிச்சனால தானே இந்த கதியில இருக்கிறேன்.
ஏன்
இனிமேல் எவனை நம்பி விரிக்க கூடாது.
அடி கம்மாக்கர ஓரத்தில் அடி கம்மாக்கர ஓரத்தில செல்லாத்தா, அடி கைபிடிக்க வந்த என்னாத்தா,
எவனை?
அடிக்கம்மா கரை, அடிக்கம்மா கரை, ஓரத்திலே கண்ணாத்தா.
ஒதுங்கப்படாது, ஒதுங்காம ஆடணுமா? அடி வாகா, ஆமா புடிச்சு கொடு குத்தரப்படா, ஏன்டா வேலையை பாரா. அடி வாகான ஆட மர, அடி ஆல மர.